கோயம்புத்தூர்ல இருந்து நாஃபியா என்கிற ஒரு சகோதரர் கேட்குறாங்க, வெள்ளிக்கிழமை அன்று சூரத்துல் கஹ்ஃப ஓதினால் கபூரில் வெளிச்சம் வரும் என்று சிலர் கூறுகிறார்கள், இது பற்றி சரியான விளக்கம் வேண்டும் என்று கேட்குறாங்க. ஒவ்வொரு அத்தியாயத்திற்குமான சிறப்பம்சங்களை அல்லாஹனுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அது எல்லா அத்தியாயங்களுக்கும் இல்லை என்று சொன்னாலும் சில பிரத்யேகமான சில அத்தியாயங்களுக்கு குறித்த சிறப்புகள், அது ஓதுவதனால மறுமையில் நமக்கு கிடைக்கவிருக்கிற தரஜாக்கள் குறித்து அல்லாஹனுடைய தூதர் சொல்றாங்க. அதுல சூரத்துல் ஃபாத்திஹா குறிய சிறப்பம்சங்களை நபி அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. சூரத்துல் பக்கராவுனுடைய, சூரத்துல் ஆல இம்ரானுடைய, இன்னும் சூரத்துல் இஹ்லாஸ், நாஸ், சூரத்துல் ஃபலக் போன்ற அத்தியாயங்களுடைய சிறப்பம்சங்களை அல்லாஹனுடைய தூதர் பல இடங்கள்ல நமக்கு சொல்லித் தர்றாங்க. அல்லாஹனுடைய தூதர் இந்த சூரத்துல் கஹ்ஃப் தொடர்பாக, அந்த அத்தியாயத்தை ஓதுவது தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில சிறப்புகளை சொல்லி தந்திருக்கிறாங்க. நாம அதை ஆதாரபூர்வமான செய்திகள்லேயே நாம பார்க்க முடியுது. அதுல சஹீஹ் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கிற ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தியை பார்க்கிற போது, மன் ஹஃபில அஸ்ர ஆயாத்தின் மின் அவ்வளி சூரத்தில் காஃபி உசிம மின தஜ்ஜால், யார் இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்கிற அந்த பதினெட்டாவது அத்தியாயத்தினுடைய ஆரம்ப பத்து வசனங்களை மனனம் செய்திருக்கிறாரோ அவர் இந்த பெருங்குழப்பவாதியாக வரவிருக்கிற கியாமத்து நாளினுடைய அடையாளமாக வர இருக்கிற அந்த தஜ்ஜாலில் இருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்று அல்லாஹனுடைய தூதர் அந்த அத்தியாயத்திற்குரிய ஒரு சிறப்பாக நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நாம் பார்க்கிற போது வானவர்கள் எல்லாம் விரும்புகிற ஒரு அத்தியாயமாக அல்லாஹனுடைய தூதருடைய காலத்தில் நடக்கிற ஒரு நிகழ்வை வைத்து நபி அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. இது புகாரியில ஐயாயிரத்தி பதினோராவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தியை பராவ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கான ரஜுலுன் எக்ரவு சூரத்துல் காஃபி, ஒரு மனிதர் இந்த சூரத்துல் கஹ்ஃப ஓதுறார். அந்த அத்தியாயத்தை ஓதி கொண்டிருக்கிற போது அவருக்கு அருகில நீண்ட இரண்டு கயிறுகளால் கட்டப்பட்டிருக்கிற குதிரை ஒன்று இருக்கிறது. ஃப த கஸ்ஸத்துஹு சஹாபத்துன், இவர் அந்த ஓதி கொண்டிருக்கிற போது மேகங்கள் அப்படியே சூழ்ந்து வட்டமிட்டபடி நெருங்குகிறது. அந்த குதிரை என்ன பண்ணதுன்னா மிரண்டு போக போகுது, மேகமும் வட்டமிட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இவர் என்ன செய்யறாரு, ஃபலமா அஸ்பஹ அத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதக்கர தாலிக லஹு, விடிந்த உடனேயே காலையில அவர் வந்து நபி அவர்களிடத்துல இது மாதிரியான நிகழ்வு நடந்துச்சு அப்படின்றத நடந்ததை அல்லாஹனுடைய தூதருடைய கவனத்திற்கு கொண்டு போறாரு. அப்ப நபி அவங்க சொல்றாங்க, இந்த குர்ஆன் ஓதிய காரணத்தினால் இறங்கிய அமைதி தான் அது என்று அல்லாஹனுடைய தூதர் அந்த அத்தியாயத்திற்குரிய ஒரு சிறப்பாக இதை சொல்லி தந்திருக்கிறாங்க என்பதை நாம பார்க்க முடியுது. இப்படியான சில சிறப்பம்சங்கள் ஆதாரபூர்வமான செய்திகளுடைய பின்னணியில இருந்தாலும், இது அல்லாம இந்த சூரத்துல் கஹ்ஃப் தொடர்பாக வருகிற ஏராளமான பல பலவீனமான செய்திகள் இருக்கிறது. அதுல ஒன்று தான் சகோதரர் கேட்ட மாதிரி கியாமத்து நாளனுடைய ஒளி என்று வருகிறது. ஹாக்கிம்ல இடம்பெற்றிருக்கிறது, தப்ரானி போன்ற நூட்கள்ல, சுனன் குபுரா, இது மாதிரி பல நூட்கள்ல இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி. என்ன செய்தி என்று பார்த்தோம்னா, மன்கரா சூரத்துல் கஹ்ஃபி, யார் சூரத்துல் கஹ்ஃப கமா உன்சிலத், அது இறக்கப்பட்ட மாதிரி ஓதுறாங்களோ, கானத்துலகு நூரன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் ஒரு ஒளி அவருக்காக வேண்டி உண்டாகும். மின் மக்காமிஹி இலா மக்கா, தன்னுடைய இடத்திலிருந்து மக்கா வரைக்கும் அந்த ஒளி இருக்கும், அவ்வளவு தூரம் ஒரு ஒளி அவரிடத்துல உண்டாகும் என்கிற மாதிரியான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதை அறிவிக்கக்கூடிய அபூ சயீத் அல் ஹுத்ரி அவருடைய சொந்த கருத்தா அல்லது நபிமொழியா என்கிறதுல கருத்து வேறுபாடு இருந்து அதற்குரிய தீர்வுகளை பல ஹதீஸ் கலை நிபுணர்கள் ஆய்வு செய்து, இமாம் நசை போன்றவர்கள்லாம் இது நபி அவர்களோடு தொடர்புடைய செய்தி கிடையாது, இது ஒரு நபித்தோழருடைய கூற்று என்பதுதான் சரியாக இருக்கிறது என்பதை ஆதாரங்களின் அடிப்படையில தீர்மானிக்க முடிகிறது. அப்ப இது ஒரு நபித்தோழருடைய கூற்று என்கிற போது அதை நாம நடைமுறைப்படுத்த முடியாது. இது மாதிரியாக எந்த நிறைய வரக்கூடிய எந்த செய்தியாக இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு குறை அதுல இருக்கிறது. மற்றொரு செய்தியை பார்க்கிறோம். செய்தியை அறிவிக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் யாருன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற மாதிரியான ஒரு செய்தி வருகிறது. மன்கரா சூரத்துல் காஃபி யௌமல் கியாமதி சதாலஹு நூருன், கஹ்ஃப் அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை ஓதுவாரோ அவர் பாதத்துல இருந்து வானத்தினுடைய மேகம் வரைக்கும் ஒளி ஏற்படுமா. இப்ப அந்த ஒளி என்பது எப்படி இருக்குமா? மறுமை நாள்ல அவருக்கு வெள்ளிக்கிழமை ஓதுனார் அப்படின்னு சொன்னா அவர் கால் இருக்குல்ல, இந்த பாதம், அந்த பாதத்திலிருந்து மேகம் வரைக்கும் ஒளி ஏற்படும் என்கிற மாதிரியான செய்திகளை பார்க்கணும். இப்படி ஏராளமான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கிற ஹாலித் பின் யசீத் பின் அபி மரியம் என்பவர் வந்து அவர் மஜ்ஹூலாக, யார் என்று அறியப்படாத ஒரு நபராக இருக்கிறார் என்பதை நாம பார்க்கிறோம். பலவீனமான பல செய்திகள் இதற்கு இடம்பெற்றிருக்கிறது ஒழிய ஒரு செய்தி கூட ஆதாரப்பூர்வமாக இல்லை என்கிற அடிப்படையில நாம இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதைத்தான் இதற்குரிய ஒரு பதிலாக நாம சொல்லிக் கொள்கிறோம்.